அன்பர்களே, பாரதத்தின் சொர்க்க பூமி, பாரத தாயின் மணிமகுடமாக விளங்கக்கூடியது காஷ்மீர். சுதந்திரம் கிடைத்ததிலிருந்தே பயங்கரவாதிகளின் அட்டகாசம் இங்கு தொடர்ந்து வருகிறது. இதற்கு பாகிஸ்தானின் பின்னணியும் ஆதரவும் உள்ளது. இயற்கை அழகு கொட்டி கிடந்தாலும் சுற்றுலா பயணிகள் செல்ல முடியாத நிலை இருந்தது. ஆனால் மோடி அரசின் தீவிர நடவடிக்கைகளால் காஷ்மீரில் அமைதி திரும்பியிருந்தது. புல்வாமாவில் 2019இல் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு காஷ்மீரில் பெரிய அளவிலான தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கவில்லை. கல்வீச்சு சம்பவங்களும் குறைந்தது. இதனால் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்தது. மக்களிடம் வருவாய் அதிகரித்தது. இதனால் பயங்கரவாதத்தின் பக்கம் திரும்ப இளைஞர்கள் தயாராகவில்லை. கூலிக்கு கல்வீசும் வாலிபர்களும் கிடைக்கவில்லை. இது உள்நாட்டு பயங்கரவாதிகளுக்கு ஆத்திரத்தை ஊட்டியது என்றால், ஆர்டிக்கிள் 370 நீக்கப்பட்ட பின்னரும் காஷ்மீர் அமைதியாக இருப்பது பாகிஸ்தானுக்கு கண்களை உறுத்தியது. பாகிஸ்தானில் தினமொரு போராட்டம், தீவிரவாத தாக்குதல்கள் என்று நடந்து வரும் நிலையில் பாரதம் அமைதியாக இருப்பதை அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. காஷ்மீரில் பைசரன் பள்ளத்தாக்கு என்ற இயற்கை எழில் கொஞ்சும் பகுதி உள்ளது. பைன் மரங்கள் நிறைந்த பகுதி. இங்கு மினி சுவிஸ் என்று அழைக்கப்படுகின்ற பகல்காம் பகுதியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் நேற்று குவிந்திருந்தார்கள். பைன் காடுகளுக்கிடையே குதிரை சவாரி செய்வது இங்குள்ள ஒரு இயற்கை சுற்றுலாவாகும். நேற்று மாலை 3 மணி அளவில் கையில் துப்பாக்கிகளுடன் வந்த தீவிரவாத கும்பல், தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடாது, பயங்கரவாத காட்டுமிராண்டிகளின் கும்பல் அங்கிருந்த மக்களை சுட்டு தள்ளியது. ஆண்களை மட்டும் தேடி பிடித்து அவர்களிடம் உன்னுடைய மதம் என்ன என்று கேட்டு அவர்களை கொன்று குவித்தார்கள். அவர்கள் மதத்தை உறுதி செய்த பின்னர் குஜராத், கர்நாடகா, தமிழகம், மகாராஷ்டிராவைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். 28 பேர் துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியாகியுள்ளார்கள். சுற்றுலாவுக்காக குடும்பத்துடன் வந்தவர்கள் குடும்பத்தினரின் கண் முன்னாலேயே செத்து விழுந்தனர். கணவனை கொன்றதை பார்த்த மனைவி என்னையும் கொன்றுவிடு என்று கேட்டபோது, உன்னை கொல்ல மாட்டோம், மோடியிடம் சென்று செல் நடந்தது என்று கூறியிருக்கிறார்கள். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், தீவிரவாதிகள் யாரிடமும் மொழியை கேட்கவில்லை, அவர்களின் மாநிலத்தை கேட்கவில்லை, அவர்களின் வாழும் இடத்தை கேட்கவில்லை. அவர்கள் கேட்டது ஒன்றே ஒன்றுதான், உன் மதம் என்ன என்று. ஆக இந்த கொடூர கொலை மதத்தின் பெயரால், இறைவனின் பெயரால் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கொடூர தாக்குதலுக்கு பாகிஸ்தான் லஷ்கர் இ தொய்பே அமைப்பின் இந்திய பிரிவான ரெசிஸ்டன்ட் பிராண்ட் என்ற அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. சம்பவம் நடந்தவுடன் அமித்ஷா காஷ்மீருக்கு விரைந்தார். சவுதி அரேபியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த பாரத பிரதமர் மோடி உடனடியாக பாரதம் திரும்பினார்.
பாதுகாப்பு ஆலோசகர் தோவலுடன் அவர் ஆலோசனை தொடங்கியுள்ளார். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து சிந்தித்து வருகிறார்கள். இந்த நவீன விஞ்ஞான யுகமான 2025ஆம் ஆண்டில் தன்னுடைய சக மனிதர்களை கிஞ்சித்தும் இரக்கம் பார்க்காமல் காட்டுமிராண்டித்தனமாக ஒரு கும்பல் சுட்டுக் கொல்லுகிறது என்று சொன்னால், 600 ஆண்டுகளுக்கு முன்னால் பாரதத்தின் மீது இவர்கள் படையெடுத்த போது இவர்கள் என்னவெல்லாம் அட்டூழியங்களை, அட்டகாசங்களை நடத்தியிருப்பார்கள் என்று சிந்திக்க தோன்றுகிறது. அப்பாவி மக்களை சிறிதும் இரக்கமின்றி கொன்று குவிக்கிறார்கள் என்றால் இவர்களின் மனநிலை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதும் புரிகிறது. சம்பவம் நடந்தவுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சம்பவம் நடந்த பகுதிக்கு சென்றது ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. இனியும் பொறுத்து கொண்டிருக்க மாட்டோம், எங்கள் நடவடிக்கை கடுமையாக இருக்கும் என்றெல்லாம் அரசியல் தலைவர்கள் வீரவசனம் பேசுவதை மக்கள் எதிர்பார்க்கவில்லை. அதே போன்ற வசனங்களை கேட்டு கேட்டு வெறுத்து போன மக்கள்தான் பாஜகவுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள், தங்களை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையில். பொதுமக்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன? தீவிரமான நடவடிக்கையை. இனி இது போன்ற தாக்குதல்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கனவில் கூட தீவிரவாதிகளுக்கு, பயங்கரவாதிகளுக்கு, காட்டுமிராண்டி கும்பல்களுக்கு வரக்கூடாது. அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் எண்ணம் அவர்களுக்கு கனவில் கூட வரக்கூடாது. அந்த அளவுக்கு அரசின் நடவடிக்கை இருக்க வேண்டும். அதே போல மக்கள் எங்களை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் இருக்கிறது என்ற நம்பிக்கை அப்பாவி மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட துணிவான, துணிச்சலான நடவடிக்கையை தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அமித்ஷா காஷ்மீருக்கு விரைந்திருப்பதும், பாரத பிரதமர் உடனடியாக பாரதம் திரும்பியிருப்பதும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்களின் நம்பிக்கைக்கு ஏற்ப தீவிரமான நடவடிக்கைகளை நாம் எதிர்பார்க்கிறோம். தொடர்வோம். ungal hireesh.